புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு கழக தொண்டர்களையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடுற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்த்து நிக்க நல்லவங்களுக்கு கூட தோல் தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும் எஸ்டிபிஐ தோழர்களுக்கும் புதிய தமிழகம் நண்பர்களுக்கும் மருதுசேனை நண்பர்களுக்கும் அத்தனை தோழமை கட்சி தோழர்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். பேப்பர்ல படிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ தொகுதிகள்ல நிலவரம் என்ன? ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, கனிமொழி பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, உதயநிதி பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, மக்களே எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க.
மாசம் மாசம் இபி பில்லுன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? நீட்டு ஒழிப்புன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? மது ஒழிப்புன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் தரோன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? நகை கடன், கல்வி கடன், பயிர் கடன், எல்லா கடனும் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு திமுகவை திணறடிக்கிறாங்க. இது நாடாளுமன்ற தேர்தல். மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா உங்களுக்காக காங்கிரஸையும் எதிர்ப்போம், பாஜகவையும் எதிர்ப்போம். என்னைக்குமே ஆயுதம் உபயோகிக்க தெரிஞ்சவங்க கையில தான் இருக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற தேர்தல் இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆயுதம். உங்க கையில இருக்கிற ஆயுதம் முப்பத்தி ஒன்பது எம்பி சீட்டு. அது உங்களை காப்பாத்துறதுக்காக பயன்படுத்தணும். அந்த ஆயுதம் திமுக கைக்கு போனா அந்த ஆயுதத்தை காங்கிரஸ் கிட்ட அடமானம் வச்சிருவாங்க. அந்த ஆயுதம் பாஜக கையில போனா அந்த ஆயுதத்தை வச்சு உங்களை அடிப்பாங்க. மக்களுக்கு எதுவுமே செய்யாது. ஆனா தேர்தல் வருதுன்னா தேர்தல் சமயத்துல மட்டும் வீரன் மாதிரி பேசுவாங்க, மக்களை ஏமாத்துறதுக்காக. உதயநிதிக்கெல்லாம் வீரம் இருக்கா, தைரியம் இருக்கா, திராணி இருக்கா? உதயநிதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சராகி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல உதயநிதி. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காக வீரம் மாதிரி நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. அவங்க நிதி கொடுத்திருந்தா நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணிருப்போம். நாங்க நிதி கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு உதயநிதி. மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா.